இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில பகுதி ஆறாவதுல பாடம் ஏழாவது. சுவாமி ராமா அவங்க இந்த உலகத்தை துறந்துட்டு ஒரு சுவாமியாகணும்னு என்னோட குருநாதர் ஒருபோதும் அவங்கள வற்புறுத்தியதே இல்லையா. விஷயங்களை தானே நேரடி அனுபவித்து தீர்மானங்களை மேற்கொள்ளணும்னு அவங்களோட குருநாதர் வந்து விரும்பினாங்களாம். சுவாமி ராமா அவங்களோட குரு. என்னிடமிருந்து நீ எவற்றையெல்லாம் கற்றுக்கொள்ள விரும்புகிறாயோ அவற்றை கற்றுக்கொள். ஆனால் நீ சுதந்திரமாக வளரணும். உனக்கு என் உதவி தேவைப்படும் போதெல்லாம் நான் இங்கு இருக்கிறேன்னு அவங்க அடிக்கடி அவங்க சுவாமி ராமா அவங்க கிட்ட சொல்லுவாங்களாம். நான் அவரிடம் ஏதாவது கேள்வி கேட்டேன்னா அதற்கு நீ களைத்து விட்டாயா? விடையை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதா? நீ ஏன் திரும்ப திரும்ப கேள்விகளோடு என்னிடம் வர்ற? கேள்விகளுக்கு விடைகளை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறையை நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஆனால் நான் வெறுமனே உனக்கு பதில்களை கொடுக்க மாட்டேன்னு என்னுடைய குருநாதர் சொன்னார். இந்த லௌகீக பொருட்கள் மீது எனக்கு சபலம் உண்டாகும்படி செய்வதற்கு அவர் தன்னால் இயன்ற அளவு முயற்சி செய்தார். உலகினில் போ, ஒரு உயர்ந்த அரசு அதிகாரியாக ஆகு. நீ என்னிடம் பற்று கொண்டிருந்து என்னிடம் மட்டுமே இருக்க விரும்பினீங்கன்னா அது உனக்கு நல்லது இல்லை. நீ இந்த உலகத்துல குடியேறணும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். உனக்கு அளப்பரிய செல்வம் கிடைக்கும்படி உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு என்னுடைய குருநாதர் சொன்னார். எனக்கு தேவையானது அது இல்லைன்னு நான் சொன்னேன். நீ உறுதியாக தான் சொல்றியான்னு அவர் கேட்டார். அதற்கடுத்து அவர் செய்த ஒரு விஷயத்தை நீங்க நம்ப மாட்டேங்க. அவர் என்னை ஒரு மலைக்கு அழைத்திட்டு போய் உனக்கு அணிகலன்கள் ரொம்பவும் பிடிக்கும் இல்லையான்னு கேட்டார். அது உண்மைதான். அழகான விஷயங்கள் எப்போது என்னை என்ன கவர்ந்தது. என்னுள் ஒளிந்திருந்த ஆசையை அவருக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. இங்க பாருன்னு அவர் என்னிடம் சொல்லி முடிச்சவுடன் அணிகலன்கள் அடங்கிய ஒரு குவியல் திடீர்னு என்னோட முன்னாடி தோன்றி என்னை ஆச்சரியப்படுத்தியது. என்னால் என்னுடைய கண்களை நம்ப முடியல. அது காணல் நீரா இல்லை உண்மையான நகைகளான்னு நான் பரிசோதிக்க விரும்பினேன். இது ஒரு மாயை இல்லை, போ, அது கையில் அள்ளிக்கொள், அது உண்மையான நகைகள்னு நான் உனக்கு உறுதியளிக்கிறேன்னு என்னுடைய குருநாதர் சொன்னாங்க. அதை போய் எடுத்துக்கோ, அது உனக்கு தான். இந்தியாவின் ரொம்ப பெரிய பணக்காரனாக நீ ஆகிரு. மகனே, நான் இப்போது விடை பெற்றுக் கொள்கிறேன். தொலைவில் உள்ள ஒரு மலைக்கு நான் போயே ஆகணும்னு அவர் என்னுடைய குருநாதர் என்னிடம் சொன்னார். என் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. நீங்கள் என்னை தூக்கி எறிகிறீர்களா? உங்களுக்கு பதிலாக இந்த அணிகலன்களை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு அது எதுவுமே வேண்டாம். நான் உங்களை இருக்கவே விரும்புகிறேன்னு நான் சொன்னேன். அப்ப அவர், நீ என்னுடன் இருக்க விரும்பினேனா அதோ அங்க பாரு, இந்த உயரமான நெருப்பு உனக்கு தெரியுதான்னு கேட்டார். அவர் சுட்டி காட்டிய இடத்தை நான் பார்த்தபோது நான் பெரும் ஆச்சரியம் கொண்டேன். வெகு உயரத்திற்கு நெருப்பு பெரித கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருந்தது. என்னுடைய குருநாதர் மேலும் தொடர்ந்தார். அந்த நெருப்பின் ஊடாக உன்னால் நடந்து செல்ல முடிஞ்சதுன்னா நீ என்னை பின்தொடர்ந்து வரலாம். இப்போது நீ நீ எதை தேர்ந்தெடுக்க போற?
இந்த லௌகீக வாழ்க்கை குறித்து உனக்கு எவ்வளவு ஆசை இருக்கிறதோ, அந்த ஒளி குறித்து உனக்கு எவ்வளவு ஆசை இருக்கிறதோ என்பதை நீ தான் தீர்மானிக்கணும். சபலங்களை விட நெருப்பை நான் அதிகமாக விரும்புகிறேன். நான் மீண்டும் பிறக்க விரும்புகிறேன். வேறு வழி இல்லைன்னு நான் சொன்னேன். இந்த விதத்தில் துறவற பாதையை பின்பற்றுவதை நான் தேர்ந்தெடுத்தேன். துறவற பாதை என்பது ஒரு கத்தி முனையில் நடப்பதை போல தான். ஒவ்வொரு அடியிலும் கீழே விழுந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவர் எதிர்கொள்ளக்கூடிய தடைகளில் ரொம்ப வலிமையானது சுயநலமான விருப்பம்தான். பயமற்றவர்களாலும் இந்த லௌகீக பொருட்களால் தூண்டப்பட முடியாதவர்களும் மட்டும்தான் இந்த பாதையில் பயணிக்க முடியும். யார் ஒருவர் தன்னுடைய ஆசைகள் எல்லாமே ஒன்று குவித்து ஞானத்தை அடைவதற்கான விருப்பத்தை மட்டும் வலிமைப்படுத்துகிறாங்களோ அவங்களால மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இது உண்மை. ஏன்னா என்னோட வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கு. துறவரை பாதை எளிதாகவே தேர்ந்தெடுக்கப்படுது. அது எல்லாருக்கும் பொருத்தமானது இல்லைங்க. ஆனால் துறவரத்தில் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. செயல் நடவடிக்கை பாதை சம அளவு உதவியாக தான் இருக்குது. ஆனால் தன்னுடைய செயல்கள் தன்னலமற்றமையாக இருக்கும்படி பார்த்து கொள்வது தான் எப்படி என்பதை ஒருவர் தெரிந்திருக்க வேணும். அவங்க இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இந்த லௌகீக விஷயங்களை கடந்து உயர்ந்து வாழ வேண்டும். இந்த ரெண்டின் இலக்குகளும் ஒன்று தான். இப்போ என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் ஒரு குடும்ப பெண்மணி தான். அதாவது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போகணும். இந்த ஆன்மீகத்துக்கு நான் வரும்போது நான் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் தான் என்னோடய ஆன்ம விழிப்புணர்ச்சி வந்து ஏற்பட்டதுங்க. அப்போ வந்து நான் ஒரு சன்னியாசியாக போகணும்னு முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு யோகியின் சுயசரிதம் புக்கு அது படித்த பிறகு தான் என்னோடய லைஃப் சேஞ்ச்மெண்ட்டே நடந்தது. அது என்ன சேஞ்ச்மெண்ட்னா, நம்ம இந்த லௌகீக வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு இந்த ஆன்மீகளையும் ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போகணும். அதாவது அது ஈஸியான இல்லை, அது ரொம்ப கடுமையான ஒரு பாதை. அதான் ஃபுல்லுமே இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சிட்டோன்னா கண்டிப்பாக எதுலேயுமே அந்த பற்றின்மை வந்து வந்துடும். ஆட்டோமேட்டிக் அந்த டிட்டாச்மெண்ட்டுக்கு வந்து வந்துடுவோம் இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு வரும்போது. Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.